எங்களுக்கு இரண்டு கிழமை லீவு கிடைத்து விட்டது. வீட்டை விட்டு வெளியேறிவிட்டோம். வெக்கேஷன் போகிறோம் பெலிங்சோனாக்கு. எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. லக்கேஜ் அங்கால கூல் பேக்கில் சில பொருட்கள், மீன், கணவாய், மரக்கறிகள் தமிழ் கடையில் வாங்கினது. இப்போ டிக்கெட் அடிக்கிறோம். டிக்கெட் அடிச்சுட்டு ரயில்வே ஸ்டேஷன் போக போகிறோம்.
வணக்கம் வணக்கம் சொல்லுங்க, வணக்கம் சொல்லுங்க. உங்களா நான் பார்க்குறேன். இருக்கிறீங்களோ ஓடிட்டீங்களோ? வணக்கம்.
அப்பாவுக்கு ஒரு வணக்கம் சொல்லாமா? வணக்கம் சொல்லாமா?
சரி, அப்பா அப்பா கொடுங்க.
அப்பாவுக்கு ஒரு கபாண்டு தானே? ம், அப்பா கபாண்டு தானே?
ம்,
கிறிஸ்மஸுக்கு அவ்வளோ அழகாக டெக்கரேஷன் பண்ணியிருக்கணும். இது ஒரு மியூசியம், நல்லா அழகாக இருக்குது பார்க்க.
இது என்ன ஆக்கள் எல்லாம் பாக்கினு.
இது சூரிச் ரயில்வே ஸ்டேஷனுக்கு போகிற வழியில் இருக்குது.
ஆ, அந்த இது
பாருங்க எப்படி இருக்குண்டு.
என்ன எவ்வளோ அவசரம் போகுது இதுக்குள்ளால அந்த. அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இப்போ வெக்கேஷன் போகிறோம். சுதர்குட்டியும் அப்பாவும் எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். சூரிக் வாங்கோ. இனியன் வீட்டுக்கு போகிறோம். இனியன் வீட்டுக்கு இனியன் வீட்டை போயிட்டு பார்க்கலாம். யார் இனியன் பார்க்குறீங்க தானே? அங்கே போயிட்டு காட்டுறேன்.
சூரிச் ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்துட்டோம். பாருங்க எவ்வளோ பெரிய ரயில்வே ஸ்டேஷன்.
எங்க அப்பாவை காணையில
இது கிறிஸ்மஸ் மார்க்கெட் போட்டிருக்கணும். கிட்ட போயும் பார்க்க இல்லை. இந்த ஒரு ட்ரெயின் ஒன்று வருது பாருங்க, அவ்வளோ அழகாக இருக்குது. எங்களுக்கு டைம் ஆகிட்டு அதால் வந்துட்டோம் இங்கே ட்ரெயினுக்கு. ட்ரெயினுக்குள்ளே ஏறியாச்சு. சூரிக் ஹெச்பி நாய் அஞ்சு பன்னெண்டுக்கு போகும் பெலிங்சோனாக்கு.
சோனா அஞ்சு பன்னெண்டுக்கு போகும்.
இப்போ மூன்றரை ஆகுது. அவ இருக்கிறா இல்லை, உள்ளுக்குள்ளே ஃபுல்லாகவே நடந்து தான் போகிறா, அழுகிறா தூக்கி இருத்த.
Bellinzona, Lugano, Chiasso. Wir wünschen Ihnen eine angenehme Reise. Nächster Halt, Zug.
அப்பாவும் மகளும் நடதான் ட்ரெயினுக்குள்ள. நான் வெளியே Video எடுக்கலாம்னு பார்த்தேன். நான் லைட் போட்டிருக்கு, கிளியராக இல்லை. குட்டியும் அம்மாவும் எங்க போகிறோமோ பெரிய முத்தம் என்ன சாப்பிட்றாரு அடுத்து பிறகு குட்டி நாட்டு. கலாம் பாய் சொல்லுங்க, பாய் பாய் சொல்லுங்க, காய் சொல்லுங்க, சொல்லுங்க, வணக்கம் சொல்லு, வணக்கம்.
ம்
ரெஸ்டாரண்ட் யாரும் வரலையா?
ம் நாங்கெல்லாம் போய் வாங்குவோம்.
ம் ம்
அம்மா கண்டு தாங்க, அம்மா கண்டு தாங்க.
ம்.
ம்
ஆ ஆ சுடு சுடு கலவரம்.
நாங்கள் இப்போ சுக்குக்கு வந்துட்டோம். எந்த இடம் சொல்லுது?
சுக் சுக் சுக். யா உங்களை ஒரு ஆள் வேலையை பாருங்க, என்ன நடக்குன்னு. இந்தா என்ன நடக்குன்னு வேணும் சொல்லிடம்மா. ம் இந்தா
Yeah. Yeah, okay.
நாங்கள் வெலிங்சோனாக்கு வந்துட்டோம். ரயில்வே ஸ்டேஷனுக்கு வெளியே நிற்கிறோம். எவ்வளோ உயரமான கிறிஸ்மஸ் மரம் வச்சிருக்கணும். Bellinzona ரயில்வே ஸ்டேஷனுக்கு முன்னுக்கு வச்சிருக்கிறோம். நல்ல அழகாக இருக்கு. ஃபுல்லாகவே லைட் தான். கிட்ட காட்டுறேன் பாருங்க. பல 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 பலண்டு மின்னுது. எவ்வளோ அழகாக இருக்கு நைட் டைம். இவர் தான் இனியன் குட்டி. இவரோட வீட்டுக்கு தான் வந்திருக்கிறோம்.
ம் என்ன?
ரெண்டு பேரும் சேர்ந்து விளையாடுவினோம். டிப்பி டிப்பி சாப்பிடுறாராம் அவர். இது ஊரிலிருந்து மாமா என் ரெண்டு தம்பியும் சுடர்க்குட்டிக்கு வாங்கி கொடுத்து விட்டவ இனி என் அம்மாட்ட. மற்ற ஒன்பதாம் மாதம் வாங்கி கொடுத்து விட்டது இப்போ தான் வந்து எடுக்கிறோம். ஒரு ஆள் ஒரு செயினும் மோதிரமும் மற்றவர் ஒரு மோதிரம் வாங்கி கொடுத்து விட்டுக்கிறேன். செயின் டிசைன் செயின் அழகாக இருக்குது பார்க்கவே. மோதிரம் ஒன்று கார்ட் ஷேப், மற்றது நல்ல டிசைன். ஆனால் ஒன்று கொஞ்சம் குட்டியாக இருக்குது, போதும். அது ஒன்று தான் சரியாக இருக்குது அளவு. நீள செயின் தான் டிசைன் செயின். கொஞ்சம் நான் எதுக்கும் வாங்கி கொடுத்து விட வேண்டாம் தான் சொன்னான். அவை ரெண்டு பேரும் வாங்கி கொடுத்து விட்டிருக்கிறான். வீட்டில் முதல் முதல் பேர பிள்ளை, முதல் முதல் மருமகளாமண்டு.
எங்க பாருங்க சுத குட்டி மாமன் சங்கிலி போட்டுக்கிற மாமன் மோதிரம் ஒரு மோதிரம் அளவில்லைண்ண புள்ளாக்கு. ஓ, ஒரு மோதிரம் உள்ளுக்கு இருக்கு.